பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. அம்மா வந்தோடனே எடுத்துப்பாங்க.
அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டுமா? ஒன்னும் இல்ல, நீங்க பேசாம இருங்க. சார், அப்ப நீங்க மத்தியானம் சாப்பிடவே இல்லையா சார்?
இல்ல, சாப்பாடு கொ கொட்டிருச்சு அதான்.
என்ன சார் நீங்க, ஒரு பத்து நிமிஷம் இருங்க, நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், கொஞ்ச நேரம் இருங்க, நான் வந்துடுறேன்.
ஏங்க?
பத்து நிமிஷம் தான்.
எந்த நண்பியே நண்பியே.